எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் அரைச்சி விட்ட சாம்பார் தாங்க இது. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எல்லா சாம்பாரோட இந்த சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து டிஃபனுக்கு வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் ஊற்றிப்போம் சப்பாத்திக்கு. உருளைக்கிழங்கும் வித்தியாசமாக நான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வந்து 100 கிராம் பருப்பு கொஞ்சம் வந்து எடுத்துருங்க வறுக்கிறதுக்கு. ஒரு 5-6 பல் பூண்டு, மஞ்சத்தூள் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா 4 விசில் விட்ருங்க. பருப்பை ஊற வச்சு வேக வைங்க. அடுத்தது வந்து நம்ம வறுத்துக்கலாம். துவரம் பருப்பு, கடலை பருப்பு ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூனு. நான் வந்து அந்த ஊற வச்சதுலேயே கொஞ்சம் எடுத்து வறுத்துக்கிறேங்க. இதை நல்லா வறுத்துருங்க. பாதி வறுத்துட்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் தனியா, 1/4 ஸ்பூன் சீரகம், 5 காஞ்ச மிளகா. இதை நல்லா வறுத்துக்கோங்க, செவக்க வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பீஸ் தேங்காய், அதை கட் பண்ணி இதோடு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டு நிறுத்திடுங்க. ஸ்டவ் நிறுத்திட்டு பெருங்காயத்தை போட்டுக்கோங்க. எவ்வளோ அளவோ அவ்வளோ அளவு போட்டுக்கோங்க. இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ சாம்பார் தாளிச்சிக்கலாம். 2 முழு மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு 1/4 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுருங்க. இது நல்லா பொரியட்டும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி அதை அதோடு சேர்த்துருங்க. ஒரு பச்சை மிளகா வாசனைக்கு கீரி சேர்த்துக்கோங்க. இது வந்து 2 தக்காளி, இது மீடியம் சைஸ். இதை கட் பண்ணி இதோட இதை சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் சிகப்பு பூசணிக்காய், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய். ஒரு செகண்டு வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேணாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஆறினோடனே இதை அரைச்சி அப்படியே சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைக்கிறது இருந்தாலும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து சாம்பார் திக்காக இருந்தால் ரொம்ப பிடிக்காது. முருங்கைக்காய் வதக்க வேணாம், அப்படியே போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து 100 கிராம் பருப்புக்காக. ஏற்கனவே மிளகாலாம் சேர்த்தாச்சு, அதனால் டிவைட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் பருப்பு வந்து நான் கொதிக்க வச்சுருந்தேன், அதில் மாங்காய் போட்டுடுறேன், புளி ஊற்றிடுறேன். இப்போ அந்த பக்கம் கொதித்த அந்த வாணலில் வச்சுருந்த கொதித்த சாம்பார் எடுத்து இதில் கலந்துடலாம். கலந்து எல்லாத்தையும் ஒன்றா பருப்போடு சேர்த்து ஒன்றா கலந்து இதை அப்படியே கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு செஞ்சுக்கலாம். ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணுறீங்க, இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து அப்படியே ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க, கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த வெங்காயத்தை இதில் போட்டுருங்க. ஒரு வெங்காயம் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, பெருங்காயம் போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அரைச்சதை இது கூட போட்டுக்கோங்க. ரொம்ப வாசனையாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், விட மாட்டீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இதை நல்லா வதக்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நம்ம வந்து கட் பண்ணி போட வேணாம். இப்போ சாம்பார் பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டால் சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாசனையாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி வந்து நான் அந்த ஜாரை கழுவி தண்ணி நான் ஊற்றிட்டேன், அது வேஸ்ட்டு பண்ணாமல். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா உடச்சி விட்டு அதோடு சேர்த்துருங்க. கையிலேயே உடச்சி விட்ருங்க, ரொம்ப பொடியாக வேணாம். இதை அப்படியே கிளறி செவக்க வைக்க வேணாம். சும்மா ஒரு செகண்டு நல்லா கிளறி இந்த கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இந்த சாம்பாரில் ஊற்றின புளி மீதி ஆயிடுச்சுன்னா உப்பு போட்டு கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க, 2 நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லாயிருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சூப்பரான சாம்பார் உருளைக்கிழங்கு வித்தியாசமான.